நம்ம சேனக்கிழங்கு தோட்டத்தில் இருக்கோம். இந்த விதைகள்லாம் தழுத்து இந்த மாதிரியாக செடியாக வர்றதுக்கே கரெக்டாக 25 நாளை தாண்டி இருக்குது. ஏன்னா ஒரு வருஷ பயிருங்கிறதுனால கொஞ்சம் நாள் எடுத்திருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஃபுல்லாக விதையும் ஃபுல்லாக தழுக்க ஆரம்பிக்கல. அங்கங்கே பார்க்கலாம், கேப் இருக்கும். எல்லாமே தழுத்தோன்னா நம்ம ஒரு மொதல் உரம் கொடுப்போம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய காட்டுவோம். இப்போ நமக்கு மூணாவது தண்ணிக்கு அப்புறம் தான் செடி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய இன்னும் தழுக்கும். தழுக்காத இடத்துல நம்ம இன்னும் அங்கே விதை வச்சுருக்கோம். எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து போட்டு விடணும். நிறைய அப்படியே பார்த்து அப்பப்போ தினமுமே வந்து கவனிக்கணும். ஏன்னா எங்கெங்கே விதை இல்லையோ அதெல்லாம் அப்படியே நோண்டி பார்த்து திரும்ப போட்டு விடணும். எல்லாமே கஷ்டம்தான். அப்படியே தினமும் அங்கே வந்து நம்ம பார்க்கும்போது தெரிய ஆரம்பிச்சிரும். தொடர்ந்து சேனைக்கிழங்கு, சேமங்கிழங்கு, சிறுகிழங்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நிறைய வீடியோ அப்லோடு பண்ணுவோம். நிறைய நம்மளே புதுசாக தான் நிறைய பழகிட்டு இருக்கோம். பார்த்து நிறைய பழகுங்க.